சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய மே மாதம் 2026 ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. அதே போல் முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமாக பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் 24ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த மே மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரும். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 4ஆம் தேதி, மே மாதம் 9ஆம் தேதி, மே மாதம் 11ஆம் தேதி, 14, மே 16, மே 18, 19, மே 23, அதே போல் மே 28 அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல மே மாதம் 2ஆம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதில் தான் ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அவதாரம் செய்தது. அதே போல மே மாதம் 8ஆம் தேதி, மே மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. மே மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல மே மாதம் 16ஆம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. மே மாதம் 12ஆம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசத்துல 2 சனி பிரதோஷம் வருகிறது. மே மாதம் 24ஆம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மே மாதம் 26ஆம் தேதி. இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த மே மாதம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு ப்ளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மீனராசி ஆகிய உங்களுக்கு இந்த மே மாதம் 2025 என்ன மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விலாவரியாக கேளுங்க. முதல்ல இந்த மாசத்துல இருக்கக்கூடிய ப்ளஸ் என்னென்னங்கிறத கவனிங்க. முதல்ல இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்துல இரண்டாம் பாவத்திலே சூரியன் இருந்து அந்த மாதம் துவங்குகிறது. அதனால இந்த மாசம் உங்களுக்கு ஒரே வார்த்தையை சொன்னா பொருளாதார வளர்ச்சியை தரும், உங்களுக்கு பேச்சுக்கு நல்ல மரியாதையை ஏற்படுத்தும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். அதே போல திருமணமானவர்களுக்கு குடும்பத்திலே நல்ல குதூகலத்தை ஏற்படுத்தும், குடும்ப உறுப்பினர்கள் அதாவது அவங்கள்ட்ட எல்லாம் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை ஏற்படும், திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏன் எல்லாம் அப்படிங்கறத விலாவரியா சொல்றேன். உங்களுடைய ஆறாம் அதிபதியாக இருப்பவர் சூரிய பகவான். அந்த ஆறாம் அதிபதி சூரிய பகவான் இப்ப இரண்டாம் பாவத்துல போறாரு.
அதனால இரண்டாம் பாவத்திலே போகக்கூடிய ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வுங்கிறது கிடைக்கும். ஏன்னா 6 வேலை, கடினமான வேலை, அது அடுத்த விஷயம். ஆனால் வேலைங்கிறது ஆறாம் இடம். இப்போ இரண்டாம் இடங்கிறது பொருளாதார வளர்ச்சியை தரும். ஆறாம் அதிபதி ரெண்டாம் பாவத்துல போறதுனால எப்படி சொல்லணும் அப்படின்னா, வேலை பார்ப்பவங்களுக்கு சம்பள உயர்வுங்கிறது ஏற்படும், தனலாபம் அதிகரிக்கும். முதல் விஷயம். அடுத்ததாக ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத பகவான். அவர் வந்து முதல்ல ரெண்டாம் இடத்துல இருக்காரு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்துல. அதனால ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் போவதுங்கிறது, ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணைவர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் யாரோ அவங்கள ரெப்ரசன்ட் பண்றதுதான் செவன்த் ஹவுஸ்ங்க. அப்போ அந்த செவன்த் ஹவுஸ் வந்து தனஸ்தானம், அதாவது குடும்பஸ்தானத்துல போறதுனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஏற்படும். ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் நல்லா பரஸ்பரம் நல்ல அன்பா இருக்க போறீங்க, நல்லா சுபிக்ஷமாக இருக்க போறீங்க. வெளிநாடு போறது அல்லது இன்பமான ஒரு சுற்றுலாக்கள் எங்கேயாவது கூட்டிட்டு லைஃப் ஏதாவது டூர் போறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க இந்த மாசத்துல. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இன்னொரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் மூணாம் பாவத்துல இருக்காரு. அவருக்கு அப்புறம் அந்த மாசத்தினுடைய 11ஆம் தேதி அவர் என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, அவர் பயிற்சியாகிறார். இந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு முதிர்ச்சியை மீனராசிக்காரங்களுக்கு தருதுங்க. இந்த பயிற்சிங்கிறது ஒரு நல்ல முதிர்ச்சியை மீனராசிக்காரங்களுக்கு தெரியுது. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது அமோகமான இடம். அந்த இடம்ங்கிறது உங்களுக்கு இப்ப என்னென்ன தரப்போகுதுங்கிறத சொல்றேன் கேளுங்க. சொத்து வாங்க போறீங்க. இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய சொத்தை தரப்போகுது. சிலருக்கு, சில மீனராசிக்காரங்களுக்கு வாகன யோகத்தை தரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள், அதே போல குடும்பத்துல தங்க நகைகளினுடைய சேர்க்கைகளை ஏற்படுத்தும். இந்த குரு மாற்றம் அப்படிங்கிறது ஒரு கேந்திரம், 1, 4, 7, 10 இதெல்லாம் ஒரு கேந்திர யோகத்தை தரக்கூடியது. அதனால அந்த கேந்திர பலன் வர்றதுனால என்ன ஆக போகுது அப்படின்னாங்க, குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்பட போகுது, நல்ல அபிவிருத்திகள் ஏற்பட போறது, உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதெல்லாம் வந்து நல்ல அபிவிருத்தியாகும். அதே போல கூடுதலாக அந்த கேந்திர யோகம் வம்ச அபிவிருத்தியை ஏற்படுத்தும். அதனால அந்த ஜாதகம் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்ப்போங்க இல்லையா, தசவித பொருத்தம். அந்த அதாவது பொதுவாகவே அந்த ஜாதக திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, அதுல 5 ரொம்ப முக்கியங்க. 5 விதம் இருக்கு. ஒன்று நட்சத்திர பொருத்தம், அடுத்தது லக்ன பொருத்தம், சந்திரனுடைய ஸ்தான லக்னம் எப்படி இருக்கு, சந்திரா லக்னம் எப்படி இருக்குங்கிறத வச்சு ஒரு பொருத்தம். அடுத்ததாக வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா கட்ட பொருத்தம். கட்டத்துல இதுல என்ன இருக்குது, தோஷம் இருக்கு, அதுல என்ன தோஷம் இருக்குங்கிற தோஷம் எப்படி இருக்குங்கிறத வச்சு ஒரு பொருத்தம். அஞ்சாவதுங்கிறது திசா சந்தி பொருத்தம், கூட்டு திசை இருக்கா கூட்டு திசை இல்லையாங்கிறத பார்க்கறது திசா சந்தி பொருத்தம்னு 5 விதம் இருக்கு. இது எல்லாத்துலையும் பாஸ் பண்ணாதான் ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குங்கிறத சொல்ல முடியும். இதுல ஒண்ணுல கூட குறைச்சி இருக்கு அப்படின்னா அதை நம்ம தவிர்த்து அடுத்த ஜாதகம் போறதா என்னைக்குமே நல்லதுங்க. அதே மாதிரி இப்ப எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றோம் அப்படின்னா, அந்த நட்சத்திர பொருத்தம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திர பொருத்தத்துல ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா மாகேந்திரம் அப்படின்னு ஒரு பொருத்தம் இருக்கு. ரெண்டு எல்லாருமே இந்த பொருத்தம் பார்த்தா என்ன கேட்பாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இந்த குழந்தை பாக்கியம் இருக்காங்கிறத எதை வச்சு சொல்லணும்னா, இந்த மாகேந்திர பொருத்தம் இருக்கா இல்லையா, இருக்குன்னா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். சிலருக்கு ஜாதகத்திலையும் இல்லை, கட்டத்திலையும் இல்லை, அது மாதிரி மாகேந்திர பொருத்தமும் இல்லைன்னா ரொம்ப தாமதம், ரொம்ப தாமதம் ஆயிடும். இல்லை இருக்கிற கொஞ்சம் இல்லை இது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ எதுக்கு இவ்வளவு தூரம் நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல இப்போ உங்களுடைய கோச்சாரத்துல 1 4 7 இந்த கேந்திர பொருத்தம் மாகேந்திர பொருத்தத்தை எப்படி கணக்கு பண்ணுவாங்கன்னா, 1 4 7 10 13 இந்த 4 மடங்கு வரக்கூடிய இடத்துலலாம் இருக்கக்கூடியதெல்லாம் அந்த மாகேந்திர பொருத்தத்துக்குள்ள வந்துருங்க. இப்போ அதே மாதிரி இந்த மாகேந்திர யோகம் உங்களுக்கு வம்ச அபிவிருத்தியை ஏற்படுத்தும் மீனராசி. அதுக்கு தான் இவ்வளவு தூரம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த காலம் உங்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய காலமாக அமையுது. இந்த ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால நீங்க அந்த ஏழரை சனியில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். 12ஆம் பாவத்திற்குரிய சனி பொருளாதாரத்திலே கொஞ்சம் செலவுகளை தரலாம். அதுல மட்டும் நீங்க கவனமாக இருக்கணும். சனி பகவான் வழிபாடு மிக அவசியம். சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் சனிக்கிழமையில வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு 21 எண்ணிக்கை கொண்ட வெத்தலை மாலை போடுங்க. சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ. இது போல இந்த மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பயிற்சியில ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் 2025 சனி பயிற்சி கிடையாது வாக்கிய முறைப்படி. 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தாங்க சனி பயிற்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோயில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு. எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை மே மாசம் 6ஆம் தேதி 2026 அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமஹ.